அன்றொரு காலத்தில் ஊத்துமலை என்ற ஒரு சிற்றூர் இருந்தது. அந்த ஊர் மிகவும் அழகாக இருக்கும். அங்கு காடுகள், மலைகள், ஆறுகள், வன விலங்குகள், மனிதர்கள் அனைவரும் நிறைந்த ஒரு ரம்மியமான ஒரு பகுதியாகும். அங்கு அழகப்பன் என்பவர் தனது குடியிருப்புக்கு அருகே ஆடுகளை வளர்த்து வந்தார். அந்த ஆடுகள் மிகவும் புத்திசாலியானவை. அவர் தனது ஆடுகளை மிகவும் பத்திரமாக பார்த்து கொள்வார். அது அதற்கு தீவனம் அளிப்பது, புண்ணாக்கு அளிப்பது, உணவுகளை சரிவர கொடுப்பது என அனைத்தையும் தாமே கவனித்து வந்தார். அதனால் அவர் ஆடுகளுடன் பேசும் ஒரு சக்தியை பெற்றார். இதன் மூலம் அவர் ஆடுகளுடன் அடிக்கடி உரையாடுவார். இப்படியே காலம் சென்று கொண்டிருந்த நிலையில் ஒரு நாள் அவர் தனது ஆடுகளை பட்டியில் அடைத்துவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டார். அவர் மறுநாள் காலையில் ஆடுகளை மேய்ப்பதற்காக அழைத்துச் செல்ல வந்தபோது அங்கு அவர் ஆட்டுப்பட்டி சேதமடைந்திருப்பதை கவனித்தார். அதனால் ஏதேனும் காட்டு விலங்குகள் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கலாம் என்று அஞ்சினார். தனது ஆடுகளை போய் பார்த்தார். ஆனால் அவர் அவரது ஆடுகள் மிகவும் புத்திசாலியானவை. அவை ஜாகிரதையாக மறைந்து கொண்டன. உடனடியாக அவர் தனது பட்டிகளை சரி செய்து மீண்டும் பாதுகாப்பாக உருவாக்கினார். தனது ஆடுகளிடம் உரையாடும் சக்தி அவருக்கு இருந்ததால் அவர் ஆடுகளிடம் பேசினார். யார் வந்தது என்று கேட்டதற்கு நரி வந்ததாக கூறின. உடனே அவர், இனிமேல் யாரும் இவ்வாறு அலட்சியமாக இருக்காதீர்கள், இருந்தால் குரல் எழுப்புங்கள், நான் வந்து விடுகிறேன் என்று கூறினார். மேலும் புதிதாக யார் வந்தாலும் அவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள், எச்சரிக்கையாகவே பழகுங்கள், தனியாக சென்று விடாதீர்கள் என்று கூறினார். அவர் கூறியதை அனைத்து ஆடுகளும் ஏற்றுக்கொண்டன. ஆனால் அந்த ஆட்டுக்குட்டி ஒன்று அவரது அறிவுரையை அதுக்கு புரியவில்லை. ஏனென்றால் அது மிக சிறிய குட்டியாகும். அதற்கு எதுவும் நல்லது கெட்டது தெரியாது. இந்நிலையில் ஆடு மழலை குட்டி நரி ஒன்றுடன் பழகி வரத் தொடங்கியது. நரி நைஸாக பேச்சு கொடுத்து ஆட்டுடன் நண்பனாக பழகியது. இப்படியே காலங்கள் சென்று கொண்டிருக்கையில் ஒரு நாள், நண்பா, காட்டில் அதிகமான புற்கள், புண்ணாக்கு எல்லாம் இருக்கிறது, பழங்கள்லாம் இருக்கிறது, நீ வந்து உண்டால் மகிழ்ச்சியாக இருக்கும், என்னை நம்பி வா நண்பா என்றது. இந்த ஆட்டுக்குட்டி அதன் நயவஞ்சக பேச்சை நம்பி நரியுடன் சென்றது. நரியானது அது தன்னுடைய சுயரூபத்தை காட்டத் தொடங்கியது. ஒரு துறை தூரமான தொலைவிற்கு சென்றது. அப்போது அது, நான் உன்னை அடித்து சாப்பிடப் போகிறேன் என்று கூறியது. என் நண்பன், நீ சும்மா பொய் சொல்கிறாய் என்று சொன்னது. ஆனால் அந்த நரி சிரித்து கொண்டே தாக்க முற்பட்டது. அப்போது நரியினுடைய தந்திரத்தை அறிந்து கொண்ட ஆடு கதறியது. உடனே அம்மா என்று கத்தியது. இந்த ஆட்டின் அம்மா இந்த ஆட்டுக்குட்டியை அடிக்கடி கவனித்து கொண்டே இருந்தார். இந்த நரியும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்தார். உடனடியாக இந்த நரியின் தந்திரத்தை அறிந்து தன்னுடன் உடன் வந்த ஆடுகளுடன் சேர்ந்து அந்த நரியை தாக்கின தாக்கியது. தாக்கியதுடன் அந்த நரிக்கு காலில் அடிபட்டு கால் முறிவு ஏற்பட்டது. ஆட்டுக்குட்டி தனது அம்மாவை கட்டிப்பிடித்து கொண்டது, அழுதது. இந்த நரி கால் நொண்டி கொண்டே நடந்து சென்றது. அம்மா அம்மான்னு அழுது கொண்டே சென்றது. குழந்தைகளே, இந்த கதையில் நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், யாரிடமும் அதிகமாக பேசக்கூடாது. தெரிந்தவர்களிடம் நாம் அளவாக பேச வேண்டும். யாரையும் எளிதில் நம்பிவிடக்கூடாது. இதுதான் இந்த கதையின் நீதி. நன்றி குழந்தைகளா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த கதையுடன் வருகிறேன். நன்றி.